இதுகாரும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு இடம்பெற்றிருந்தது. ஆனால் இன்று தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இருந்து தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு தனது உறவை முறித்து கொண்டுள்ளது என்பது ஒரு தீர்மானம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இனி தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு இடம்பெறாது. இரண்டாவதாக, தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் சார்பில் அதனுடைய தலைவர் கழக ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் விரைவில் Tamilnadu இல் பல்வேறு இடங்களுக்கும் சுற்றுப்பயணம் செல்ல இருக்கிறார் என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்றாவதாக, எந்த கட்சியுடனும் கூட்டணி என்பது இன்றைய நிலையில் இல்லை. எதிர்காலத்தில் நிலைமைகளுக்கேற்ப கூட்டணியை முடிவு செய்யவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஆகவே தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இருந்த உறவு முறிக்கப்பட்டுள்ளது. அன்பிற்குரிய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் விரைவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார்கள். எந்த கட்சியுடன் எதிர்காலத்தில் கூட்டணி என்பதை இன்னும் சிறிது காலம் கழித்து அரசியல் நிலவரம் குறித்து ஆராய்ந்து முடிவெடுக்கப்படும்.
என்ன காரணம்? தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியே வருவதற்கான என்ன காரணம்?
காரணங்கள் நாடு அறிந்ததுதான், நாம் எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிறது இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுது Tamilnadu டில். இப்போ அதை ஒட்டி நீங்க எப்படி பயணப்பட போறீங்க?
அதான் அதான் அவர் பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். எத்தனையோ தேர்தல்கள் Tamilnadu சந்தித்திருக்கிறது. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலும் வரும். அதில் சரியான கூட்டணி, மக்களை சரியான வழி திசையில் வழிநடத்தி செல்லுகின்ற கூட்டணி எதிர்காலத்தில் அமையும். அதை பொறுத்து எங்களுடைய முடிவு இருக்கும்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு
நிர்வாகிகள் முடிவு ஒருமித்த முடிவாக இருந்ததா?
ஆம்.
எந்த கருத்து வேறுபாடு இல்லையா?
சார் தாவே
எந்த கருத்து வேறுபாடு இல்லையா?
எல்லா கருத்து வேறுபாடுகளும் பேசி நாங்கள் எங்களுக்குள்ளேயே ஒருமித்த கருத்தை தான் தெரிவிக்கிறோம்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தாவகிட்ட கூட்டணி உண்டா?
யாரு?
தாவே தாவாக்கே தவெக
அதாவது கூட்டணியை பொறுத்து எங்களை நிலைநிறுத்தி கொண்டுதான் கூட்டணியை தீர்மானிப்போம்.
சார், திமுக சார், திமுக வீழ்த்தணும்ன்றது உங்களுக்கு உங்களுக்கு உடன்பாடு உண்டா சார்?
யாரை வீழ்த்த வேண்டும் என்பது எங்களது குறிக்கோள் அல்ல, யாரையெல்லாம் வாழ்த்த வேண்டும் என்பது.